நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சக்கரம் இணையதள தொலைக்காட்சி.
சார் வணக்கம். என்னுடைய பெயர் அரிமா டாக்டர் MB Nandakumar. நான் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தில் மாநில பொருளாளராக இருக்கேன். உதவிக்கரம் என்னும் இதழினுடைய இணை ஆசிரியராக இருக்கேன். நான் வந்து இந்த சங்கத்தில் வந்து 1982ஆம் ஆண்டு நானும் மருதமுத்து, மறைந்த மருதமுத்து, ஜி முத்து, இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் வரதகுட்டி மற்றும் சிலரோடு சேர்ந்து தமிழ்நாடு உணர்வுற்ற நல்வாழ்வு சங்கம் என்ற பெயரில் தொடங்கினோம். அந்த சங்கம் இன்று பல கிளைகளுடன் பல மாவட்டங்களில் லட்சக்கணக்கான உறுப்பினர்களுடன் இன்று வளர்ந்து ஆலம் விழுது போல் வளர்ந்து இன்று சுமார் 45 ஆண்டுகள் கடந்து 40 ஆண்டுகளை கடந்து இன்றும் அதனுடைய பொலிவோடும் வலிவோடும் விளங்கி கொண்டு வருகின்றது. பல ஆரம்ப காலத்தில் இருந்தக்கூடிய பல நண்பர்கள் இன்று நம்முடன் இல்லை. இருந்தாலும் அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து நாங்கள் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நானும் தலைவரும் மூத்த உறுப்பினர் என்ற முறையிலே இந்த சங்கத்தை இன்றைய தினம் வரை நடத்தி கொண்டு வருகிறோம்.
உங்கள் சங்கத்தின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன மாதிரி உதவியெல்லாம் செய்றீங்க?
நாங்கள் சங்கத்தின் மூலமாக செய்யக்கூடிய உதவின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட கிரீவன்ஸ், அதாவது அவங்களுக்கு தீர்க்கப்படாத குறைகள் எதுனா இருந்ததுன்னா அந்தந்த துறைகளுக்கு அந்த குறைகளை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு எளிதில் அதை நிறைவேற்றக்கூடிய வழிவகைகளை கண்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உதவி உபகரணங்கள், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் அதையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இது இல்லாமல் கல்வி வசதி செய்கிறோம். அப்புறம் நம்ம கொஞ்சம் பேருக்கு வந்து கல்யாண உதவி, அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், ஏழையாக இருக்காங்க, அவங்களுக்கு திருமண உதவின்னா யார்கிட்டயாவது நாங்கள் ஸ்பான்சர் பண்ணி அந்த ப்ரோக்ராமை பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து நிதின்னு இது வசூல் பண்ணுறது கிடையாது. யாரோ ஒரு நம்முடைய நன்கொடையாளர்களை பிடிச்சி உறுப்பினர்கள் சேரும்போது அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து அவர்கள் மூலமாக பெற்று அவர்கள் முன்னிலையிலேயே அதை வழங்கி கொண்டு ஒரு சாதனையாக இன்று நாள் வரை முடிந்து செய்து கொண்டு வருகின்றோம். எங்களுடைய சங்கம் கட்சி சார்பு இல்லாமல் ஒரு நிலையான ஒரு அமைப்பாக இன்று வரை அரசுகள் மாறினாலும் நாங்கள் மாறாமல் அரசுக்கு வரக்கூடிய தலைவர்களை வரவேற்று அவர்களிடம் நம்முடைய கோரிக்கைகளை கொடுத்து என்றும் ஒரே நடுநிலை சங்கமாக விளங்கி கொண்டு வருகின்றது.
இந்த சங்கத்தின் ஆரம்பத்தில் இருந்தவர்கள் யாரா இருந்தாங்க?
சங்கத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் பி மருதமுத்துன்றவர் தான் வந்து ஆரம்பித்து வச்சார். அவர் அப்போ பொதுச் செயலாளராக இருந்தார். நான் அப்போ துணை பொதுச் செயலாளராக இருந்தேன். அப்போ வந்து KK நகரில் வந்து இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டில் தான் முதல் முதல்ல சங்கத்தை ஆரம்பித்தோம். 1982 மார்ச் மாதம் இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். வீட்டில் ஒரு 10 பேர் சேர்ந்து அப்போ நாங்கள் ஆரம்பித்து வச்சோம். அப்போ வந்து KK நகர்லாம் அவ்வளோ டெவலப் ஆகாமல் ஒரு அளவுக்கு இருந்தது. நாங்கள் அப்போ மெம்பர்லாம் கூப்பிடணுன்னா இப்போ இருக்கிற வந்து வாட்ஸ்அப்பு, செல்ஃபோன் குரூப்பு எதுவுமே கிடையாது. அப்போ போஸ்ட் கார்டில் வந்து 5 பைசா, அப்போது 10 பைசா இருந்தது. அதில் வந்து போஸ்ட் கார்டில் போட்டு 20 பேர் போட்டோம்னா 4 பேர் வருவாங்க, 5 பேர் வருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஒரு 5 வருஷம் வந்து அதுக்கு லைஃப் கொடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சின்ன அளவில் வந்து தேவநாய பாவனத்தில் வந்து முதல் மாநில மாநாடுன்னு ஒன்று நடத்தினோம் 1984. அந்த மாநாட்டில் கொஞ்சம் அப்போது இப்போ இருக்கக்கூடிய நம்ம இவர் நம்ம நிர்மல் சார், அவர் எக்ஸ் நிர்மல் சாரை வச்சு, அதுக்கப்புறம் புலவர் கீரன் இருந்தார் அவர், அதுக்கப்புறம் வந்து நம்ம வரதுக்குட்டி சார், இவரெல்லாம் வந்து அப்போது வந்து கலந்துக்கிட்டு அந்த சங்கத்தினுடைய இதை வந்து முதல் மாநாட்டை நடத்தினோம். அப்போது விஜயவாகினியினுடைய ஓனர் நாகிரெட்டின்னு இருந்தார். அவர் மூலமாக மதிய உணவு இதெல்லாம் கொஞ்சம் அவர்கிட்ட இது பண்ணி அந்த மூலமாக ஒரு சிறிய அளவில் செஞ்சாலும் ஒரு 50 பேர் 100 பேர் சேரக்கூடிய அளவில் செஞ்ச மாநாட்டை வெற்றிகரமாக முடித்தோம். அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை மாநாடுன்னு போட ஆரம்பித்து இன்றைய வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 9 மாநாட்டு போட்டிருக்கோம்.
உங்க வயது இப்போ 74. இந்த 74 ஆண்டுகள்ல நீங்க என்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணீங்க?
நான் சொல்லணும்னா தனிப்பட்ட முறையிலன்னு சொல்ல முடியாது. நான் சங்கத்து மூலமாக இணைஞ்சு பல பேருக்கு நிறைய உதவிகளை செஞ்சுருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பெண்ணோட ஸ்கூல் படிப்புலேருந்து காலேஜ் வரலும் அவளுக்கு வேணுன்ற புக்ஸு, அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதெல்லாம் கூட ஒருத்தர் மூலமாக வாங்கி அதை படிக்க வச்சேன். அதே மாதிரி நம்மளுடைய மருத்துவ உதவி தேடி ஒருத்தர் வந்தார். அவர் நம்ம தலைவர் மூலமாக மயில் வாகனம் நடராஜன்கிட்ட சொல்லி அவருக்கு ஒரு இலவச மருத்துவ சிகிச்சை செஞ்சு கொடுத்தோம். அது இல்லாமல் கல்வி உதவித்தொகை நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு உறுப்பினர்களை நிறைய சேர்த்து நான் வந்து யாரை பார்த்தாலும் எனக்கு வந்து மருதமுத்து சொல்லி கொடுத்தது என்னன்னாக்கா, யாரையோ ஒருத்தர் ஹேண்டிகேப்டை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு நமக்கு தேவைப்படுதோ இல்லையோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க, அவங்க கேட்கலன்னா கூட நம்ம கேட்கணும், நம்ம கேட்டு அவங்களோட இதை நிவர்த்தி பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் வச்சார். அது மூலமாக நான் இன்னைக்கு கூட தெருவில் இறங்கி போனாலும் எங்கே போனாலும் ஒரு ஹேண்டிகேப்டை பார்த்தா அவருக்கு என்ன தேவை என்ன பண்ணுறாரு அதை கேட்டுட்டு என்னோட நம்பரை கொடுத்து என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லி அது மூலமாக பல பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கேன். நான் எதையுமே செய்ததை வந்து நோட் பண்ணி இங்கே இந்த செஞ்சா அந்த செஞ்சேன்னு பெருமை அடிச்சுக்கிட்டு விரும்பலை. ஏதோ நம்மளால முடிஞ்சு நம்மளை ஒருத்தர் தூக்கி விட்டாங்க, நம்ம அதே மாதிரி பல பேர் தூக்கி விடணுன்ற ஒரு குறிக்கோளோட இந்த பணி இருக்கு. முதன்மையான காரணம்னா வாழ்க்கையில் நாங்கள்லாம் வந்து 82க்கு முன்னாடி 52ல் நான் பிறந்தேன். ஒரு 30 ஆண்டு காலத்தில் நாங்கள் பட்ட அவஸ்தை வந்து எந்த விதமான சலுகையும் கிடையாது. மாற்றுத்திறனாளின்றதே ஒரு கேவலமான இரக்கமான ஒரு இதுதான் இருந்தது.
அந்த நிலையில வந்து நாங்கள்லாம் வந்து எங்கேயோ ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது 1000 பேர் படிக்கிறாங்க, நான் என்ன மாதிரி 2 பேர் தான் இருப்போம். எங்களை வந்து எங்கேயோ ஒரு தூரம் வச்சு பார்த்த ஒரு நிலைமையில நாங்களும் தாண்டி படிப்பை முடித்து மேலே வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வசதிகள் ஏற்படும் போது உதவித்தொகை கிடைச்சிது. அது கிடைச்சா கூட அது எதுவுமே வந்து அறுதியிட்ட உறுதித்தொகை கிடையாது. நம்ம கேட்கறத வச்சு அவங்க பரிசீலனை பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் சங்கம் இதெல்லாம் சப்ரஸ் பண்ணி நாங்கள் ஓரளவுக்கு மேலே வந்த ஏற்பாடு, நம்ம பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்றதுனால தான் நானும் மருதமுத்தெல்லாம் சேர்ந்து இதை ஒரு சங்கம் ஆரம்பித்து மற்றவங்களை தூக்கி விடணும். ஏன்னா 82க்கு முன்னாடி மாற்றுத்திறனாளி பற்றி இந்த இதுவே கிடையாது. உடல் ஊனமுற்றோர் தான் சொல்லியிருந்தாங்களே தவிர மாற்றுத்திறனாளி பேரே கிடையாது. அது வந்து பிற்காலத்தில் வந்து கலைஞர் முதல்வராக வரும்போது தான் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு அழைக்கணும், அவங்களுக்கு உடல் ஊனமுற்ற சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மாற்றினார். அதுலேருந்து ஒரு தனி எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் வந்து அதை பதிவு பண்ணுறதுக்கு 73 ஆரம்பித்ததை நான் பதிவு பண்ணி எனக்கு வேலை கிடைச்சிது. ஒரு வாய்ப்பு தான் எனக்கு கிடைச்சிது மாற்றுத்திறனாளி வந்து என் லைஃப்பில். அதுக்கப்புறம் தனித்துறை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து மாற்றுத்திறனாளி துறையில் வந்து தனியாகவே பார்க்க ஆரம்பித்தாங்க, அதிகாரி போட்டாங்க. இன்னைக்கு ஒரு IAS department முதல்வர்களுடைய கண்ட்ரோல்லே இன்னைக்கு டிபார்ட்மெண்ட் வந்துடுச்சு. எல்லாம் வந்து ஒரு 30 ஆண்டு காலத்தில் வந்து அபரிமிதமான மாற்றுத்திறனாளிகள் பற்றிய சிந்தனையே இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு சொல்லப்போனால் நமக்கு 2016 மாற்றுத்திறனாளி உரிமை சட்டம் வந்தது. அது 1995லேருந்து நாங்களும் அதை போராடி எங்களுக்கு ஒரு உரிமை வேணும், ஒரு உரிமை சட்டம் வேணும், பாதுகாப்பு வேணும்னு போராடினோம். இந்த மாதிரி நம்ம தனி டிபார்ட்மெண்ட் வேணும். இதெல்லாம் சங்கத்தினுடைய சாதனைகளாக சொல்லணும். அந்த சாதனைகளை செய்யும் போது நானும் அது ஒரு அங்கமாக இருந்தேன்னும் போது இதெல்லாம் செஞ்ச பெருமை எனக்கு சேர்ந்து நான் எடுத்துக்கிறேனே தவிர நான் தனிப்பட்ட முறையில் எல்லாமே எனக்குன்னு சொல்ல முடியாது. கூட்டு முயற்சி தான். ஒரு கைத்தட்டின ஓசை கேட்காத மாதிரி பல பேருனுடைய இது இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து செய்கிறோம். இன்னைக்கு எல்லாம் வந்து நான் எங்களுக்கு கிடைக்காத பல சலுகைகளை இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. ஆனாலும் பயன்படுத்தும் போது அதை முறையாக பயன்படுத்தி முன்னேறத்துக்குள்ள வழியை மாற்றுத்திறனாளிகள் கடைப்பிடிக்கணுன்றது தான் நான் சொல்ல வர்றது. ஏன்னா கிடைக்காத போது நாங்கள் கஷ்டப்பட்டு படித்தோம். எல்லாம் இன்னைக்கு வசதி வாய்ப்பு வீட்டுக்கு அருகிலே இருக்கு. இதை பயன்படுத்தி அவங்க முன்னேறணுமே தவிர என்னை யாராவது தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னு சொல்லி இன்னமும் சத்தம் போடக்கூடாது. அவங்களுக்கு தேவையான கைத்தடி கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, எழுந்து நடக்கணும். அதுக்கு முயற்சி அவங்க பண்ணணுமே தவிர அதையும் தூக்கி விட்டாங்கன்னா வாழ்க்கையில யாரும் முன்னேறது கஷ்டம். அதனால இருக்கிற வாய்ப்பை பல்கி பெருகி எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும். இன்னும் பல சாதனைகளை செய்யறதுக்கு இந்த அமைப்பு முன்னோக்கி வந்துட்டு இருக்கு. ஆனா ஆரம்ப காலத்துல இருந்து மறுமலர்ச்சி ஏற்பட்டிருந்த நம்முடைய சங்கம் தான்றதுல நான் பெருமையா, ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறேன்.
உங்க வாழ்க்கையில எவ்வளோ பேர் மாற்றுத்திறனாளியை பார்த்துருப்பீங்க, உங்களால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வை சொல்லுங்க.
என்னால் மறக்க முடியாத மாற்றுத்திறனாளின்னு சொன்னீங்கன்னா சேலம் வி மருதமுத்தை ஃபர்ஸ்ட் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த எனக்குள்ள ஒரு உணர்ச்சி ஏற்படுத்துனது அவர் தான். நானும் சப்ரஸ் பண்ணியிருந்தேன் ஆரம்பிக்கணும்னு. ஆனால் துணை இல்லாத போது என்னை தட்டி கூப்பிட்டு கேகே நகர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாள் பார்த்துட்டு, நீ எங்கே போறீங்க வாங்க, எப்படி மாற்றுத்திறனாளி எல்லாம் கூப்பிட்டு கேட்டேன். இவர் யார் கூப்பிடுறாரு, நம்மளை ஏன் கேட்குறாருன்னு கூட நான் கொஞ்சம் அருவருப்பாக இருந்தேன். அப்புறம் அவர் சொன்னார், இல்லைங்க நான் இங்கே வேலை செய்கிறேன், நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தான் சொல்லி, அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் இணைஞ்சு நம்ம ஒரு இது செய்யலாமான்னாரு. அப்போ கூட இவர் உக்காந்துருக்க நிலைமை, அவர் சொல்கிற கூடிய நிலைமை திடீர்னு கூப்பிட்டது எனக்கு மனசில் வந்து இவரால் முடியுமா அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு தான் ஏற்பட்டுச்சு. ஆனால் அவர் கூட இணைஞ்சு காலப்போக்கில் பார்க்கும்போது அவரோட வேகத்தையும் அவர் அணுகுமுறையும் அவர் அதிகாரிகள்கிட்டையும் மினிஸ்டர்கிட்டையும் அமைச்சர்கிட்ட அணுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்து எனக்கு கூட அந்த தைரியம் இல்லை. அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் நெருங்கி பழகி தனக்கு தேவையானதை எடுத்து சொல்லக்கூடியது மாற்று கருத்தே இல்லாமல் பழகினாரு. அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்கள்னு சொன்னால் அதுக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் ஜி முத்து, உதயகரன் ஜி முத்து சிந்தாரிப்பேட்டில். நாங்கள்லாம் ஓரளவுக்கு நடந்தாவது போனோம். அவர் நடக்கவே முடியாது, வீல் சேரை விட்டால் கீழே தான் உட்காரணும், ரெண்டு காலுங்களே இது இல்லாமல் இருந்தார். அந்த நிலையில அவர் அச்சகம் தான் நடத்தி வச்சிருந்தார். அவர் 1984 மருதமுத்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். நம்ம ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கணும், ஒரு பிரஸ்காரை தேடிட்டு இருந்தேன், நீ வந்து பாரு நந்தகுமார்னாரு. அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன். அவரை பார்க்கும்போது கூட எனக்கு இவரால் முடியுமா அப்படி, எனக்கு எப்பவுமே வந்து ஒன்று சொன்னால் எதிர்கருத்தாக தான் நான் ஆராய்வேன், முடியுமா முடியாதான்னு. அப்போ அவர் சொன்னார், நான் ஒன்று சொல்லிட்டேன்னா அதில் பின்னாடி ஏதோ அர்த்தம் இருக்குது, அதனால நீ வந்து சிந்தனை பண்ணாதன்னு சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. அதே மாதிரி முத்துக்கிட்ட சொன்னார், நாங்கள் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க போகிறோம். நான் சொன்ன பத்திரிகைன்றது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. பேப்பர் வாங்கணும், பிரிண்ட் பண்ணணும், விற்கணும், எவ்வளோ அதுக்கு பணம் போடணும், எல்லாம் பார்த்துக்கலாம் முத்து போடுறேன்னாரு. இன்னைக்கு வரலும் 1987 அன்னைய அமைச்சர் அந்த இவங்களை வந்து வெளியிடுறது ஆனந்தம் கல்யாண மண்டபத்தில் அமைச்சர் கோமதி சீனிவாசன் இருந்தாங்க. அந்த அம்மா முன்னிலையில் தான் 1987 மார்ச்சில் உதயகரம் முதல் இஷ்யூவை நாங்கள் வெளியிட்டோம். அது வந்து உதயகரம் முத்து தான், அவர் பேரே தன் பேரோட ஜி முத்துன்ற உதயகரம் முத்துன்னு ஆக்கினார். அவர் வெளியிட்ட அந்த உதயகரம் இன்னைக்கு வரும் 1984லேருந்து அவர் இறந்த பிறகு கூட இன்னைக்கு மறந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, பல பேர் கையில உதயகரம்னு சொன்னாதான் தெரிகிற அளவுக்கு ஒரு அடையாளம் ஆக்கிடுச்சு எங்களை. அந்த அளவுக்கு அந்த நான் எந்த உதயகரம் நடத்த முடியும்னு சந்தேகப்பட்டனோ அந்த உதயகரம் எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கு, எனக்கு பெருமையை கொடுத்துருக்கு, எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு, எல்லாருக்கிட்டையும் ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குன்னு சொன்னோம்னா அது மிக அது. அதனால என்னால் வாழ்க்கையில மறக்க முடியாத இந்த ரெண்டு பேர் அடிக்கல் நாட்டினாங்க. அதே மாதிரி அந்த சங்கத்தை இன்னை வரலும் உயிர் மூச்சை கொடுத்துருக்குன்னா வரதுக்குட்டியை சொல்லலாம். அவர் வந்து அவங்கெல்லாம் மறைஞ்சதுக்கப்புறம் அவர் இருந்தார். அன்னைக்கு அந்த பொறுப்பை எடுத்துக்கலனாலும் அவங்க விட்ட உடனே அந்த தொடர்ந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டு நடத்துகிறேன் ஒரு தைரியம் கொடுத்து இன்னை வரலும் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமா அவர் தன்னோட சொந்த செலவுல தான் உதயகரத்தை நடத்திட்டு வர்றாரு. ஸோ இது மாதிரி அந்தந்த நேரத்தில் ஒருத்தர் கை கொடுக்கறதுனால தான் இந்த சங்கமும் இன்னைக்கு இருந்தது, உதயகரமும் வளர்ந்துருக்கு. சங்கத்தினுடைய அங்கத்தினராக நாங்கள் இருக்கிறதுனால ஒரு பெருமையாக இருக்குது. எல்லா இடத்துல போகும்போது உதவிக்கரம்னு சொல்லும்போது நமக்கு ஒரு தனி அடையாளம் கிடைக்குது. அதனால் இந்த மூவரையும் நான் மறக்க முடியாது. எனக்கு ஒரு வாழ்க்கையினுடைய வழிகாட்டிகளாக நான் நினைக்கிறேன். இது இல்லாமல் என் கூட வந்த நண்பர்கள் வந்து வைரமணின்னு இருக்கார், அப்புறம் கோபிநாத் இருக்கார், அதுக்கப்புறம் இவங்க இருக்காங்க, சுரேஷ்னு இருக்காங்க. ஆனால் ரொம்ப சொல்லப்போனால் கோபிநாத்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் பழக்கம் பின்னாடி இருந்து வந்தது தான். வைரமணின்ற மதுரையிலேயே வந்து ஒரு கடையை வச்சுருந்தார். அங்கே ஆரம்பிக்கும் போது எங்களை கூப்பிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரலும் வந்து இன்னும் எம்எல்ஏ மினிஸ்டர் வர வைக்கிற மாதிரி எங்களை தலைவர்லாம் கூப்பிட்டு ஆரம்பித்து மதுரையில் பெரிய அளவில் நடத்தினார். அதெல்லாம் மறக்க முடியாது. அதாவது சேலத்துக்கு அடுத்தது மதுரை வந்து ஒரு பெரிய அமைப்பாக இருந்தது அந்த காலத்தில் எங்ககிட்ட. அவன் மதுரை ஒரு பலமாக இருந்தது. அதே மாதிரி சேலத்தில் அத்தியண்ணா சார் இருந்தார். அவர் மருதமுத்து தான். ஏன்னா சேலம் அவருக்கு சொந்த ஊருன்றதுனால அத்தியண்ணா அறிமுகப்பட்டினார். அத்தியண்ணா வந்து அதை முழுமையாக பொறுப்பு எடுத்துக்கிட்டு, அதாவது இதில் மருதமுத்து சொன்னதில் வந்து யாருமே சோட போனவங்க இல்லை. வைரமணி அவர் தான் அறிமுகப்பட்டினார். அவர் ஒவ்வொரு ஊருக்கும் மாவட்டத்துக்கு போய் அங்கே யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாருன்னா தட்டி எழுப்பின்னு ஒன்று செய்யின்னு சொல்லிட்டு வந்துடுவார். உடனே எங்களை ஆர்வமாக அப்போ கூட்டிகிட்டு போய் அந்த ஊருக்கு போயிட்டு ஒரு கிளை சங்கத்தை ஆரம்பிச்சு வச்சுருவார். நடத்த முடியும் முடியாதுன்னு பார்க்க மாட்டார். அவர் மனசுல பட்டா செய்யணுவார். அந்த மாதிரி ஆரம்பிச்சது வைரமுத்து, சேலத்தில் அத்தியண்ணா, இது மாதிரி ஆரம்பித்தாங்க. நிறைய கலைகள்லாம் ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பேர் சொல்கிற அளவுல இருந்து வைரமுத்து எங்கள் கூட அவர் தொழில் விஷயமா சென்னைக்கு வந்தாலும் இன்றும் தொடர்ந்து நம்ம கூட இருந்துட்டு இருக்காரு. சங்கத்தில் துணை பொதுச் செயலாளராக இருக்காரு. மறைமுகமாக சங்கத்தினுடைய உதவி கருத்துக்கு வந்து பேட்டிக்கு நேருக்கு நேர் பேட்டி கான் போடுறாரு. அதெல்லாம் உதவிகளோட நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. அவரால் செய்ய முடிஞ்ச உதவி வந்து நான் சொன்ன இந்த மாற்றுத்திறனாளி என்ன செய்றீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அவரும் அதில் ஒரு பங்கு வந்து கண்டிப்பாக அவரோட பங்கு இருக்கும். வரது ஊட்டி கூட அந்த ஸ்பான்சர் பண்ணுறதுலையோ அந்த ப்ரோக்ராம் எடுத்து நடத்துறதுலையோ அவரோட பெரும்பங்கு அளப்பரியது. மற்றவங்களாம் எங்களுக்கு கூட இருக்காங்க, மற்ற ஆலோசனை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் இருக்காங்க. இது மாதிரி ஒரு 4-5 பேரை தான் என்னால் லைஃப்பில் குறிப்பிட்டு சொல்ல முடியும். நான் அதுக்காக மற்றவங்க வந்து குறை சொல்லலை. அவங்கவுங்களுக்குள்ள வாய்ப்புக்கு அவங்கவுங்க செய்கிறாங்க. எல்லாரையும் அணைச்சி போயிட்டு அவங்க மூலமாக கிடைக்கிற வாய்ப்பை நான் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறேன். இது எனக்கு வந்து ஒரு இந்த வயசுக்கு எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது. அவங்களும் வயசை கடந்து வந்தாலும் நாங்களாம் ஒரு சீனியராக இருக்கோன்ற போது எங்களுக்குள்ள ஒரு பேச்சு வந்து ஒருமித்த கருத்தாக போகும். அந்த கருத்தை வந்து இளைய சமுதாயத்துக்கிட்ட கொடுத்து நீங்கள் எங்கள் வழியில் வாங்க, நாங்கள் எப்படி வந்தோமோ அதே மாதிரி நீங்களும் கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ இளையவங்களை வந்து முன்னோக்கி வர வச்சுக்கிட்டு நாங்கள் வழி விட்டுட்டு இருக்கோமே தவிர நாங்கள் இன்னும் சோட போகிறோம். எங்களால் முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம், செய்வோன்றதை நம்பிக்கை தெரிவிக்கிறேன்.
என்ன புக்கு எழுதியிருக்கீங்க?
நான் வந்து ஒரு புக்கு தான் இது, அதாவது எனக்கு கொஞ்சம் கவிதை எழுதக்கூடிய பழக்கம் இருக்குது. அது தமிழ் எழுத்துல எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. எப்பவுமே தமிழில் எழுதுவேன். நான் வருஷம் வருஷம் பொங்கல் வாழ்த்துன்னு ஒன்று எழுதுவேன். ஒரு குறிப்பிட்ட நான் நண்பர் வட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயசு முதிர்வு காரணமாக நமக்கு வந்து ஓய்வு பெற்ற பிற்பாடு நண்பர்களே இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுனால ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் வாழ்த்து எழுது. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் வாழ்த்துன்னு விற்கும் அச்சிட்டு, அதை வாங்கி கவரில் போட்டு கையெழுத்து போட்டு இவங்க அனுப்புன மாதிரி அனுப்புவாங்க. நான் அந்த முறையை தவிர்த்து நானே ஒரு பொங்கல் வாழ்த்து எழுதி அதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நண்பர்கள் வட்டம்னு ஒன்று வச்சுருந்தேன். அவங்களுக்கு ஒரு 100 பேருக்கு வருஷம் வருஷம் கார்டு பிரிண்ட் பண்ணி நானே போஸ்டில் கையெழுத்து போட்டு போஸ்டில் அனுப்பி விடுவேன். அந்த வட்டத்தை இன்னி வரலும் கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமாக கடைபிடிச்சிட்டு வரேன். ஒரு வருஷம் கூட தவறல. ஒரே ஆண்டு என்னோட மனைவி இறந்த போது அந்த ஒரு ஆண்டு விட்டு போச்சு. மற்ற எல்லா ஆண்டுகளும் நான் போட்டுக்கிட்டு வரேன். அதெல்லாம் தொகுத்து நம்முடைய நண்பர் தான் வைரமணி தான் சொன்னார், நீங்கள் வெறுமனே வச்சிருக்கிறதோட ஏதோ ஒரு புத்தக வழி இல்லாமன்னு சொன்னார். அவரோட அரிய முயற்சியால் பொங்கல் தோரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை நான் முதல் முதல்ல அவரோட முயற்சியோட ஒரு திரைப்பட இயக்குனர், குறும்பட இயக்குனர்கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கி அணிதுரை வாங்கி அதை ஒரு சங்கத்து மூலமாக தலைவர் வச்சு வெளியிட்டோம். அது சில பேர் வந்திருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருந்து அந்த வெளியீடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எழுதணும்னு தோணுச்சு. இப்போ கூட நான் வந்து முதுமை ஒரு வரம்ன்ட்டு சொல்லிட்டு ஒரு இது கட்டுரை எழுதியிருந்தேன். அதை வந்து வைரமணி சொன்னார், நீங்கள் அதை புத்தகமாக வெளியிடலாமேன்னு சொன்னார். அவர் சொன்ன கருத்து கொஞ்சம் மனசுல தெளிவாக பட்டுது. சரி, இது வந்து முதியோர் கையில் போய் சேர்றதுக்கு கூடிய விரைவில் ஒரு ஒரு 2-3 மாதத்துக்குள்ள அந்த புத்தக வடிவில் வெளியிட்டு ஒரு சிறப்பான ஒரு முதியவர் அழைச்சி அவர் மூலமாக வெளியிடலான்னு ஒரு யோசனையோடு இருக்கேன்.
73 வயதுல என்ன விருதுலாம் வாங்கிருக்கீங்க
நான் விருதுன்னு சொன்னீங்கன்னா வந்து எனக்கு வந்து சமூக பணிக்காக அரிசோனா யூனிவர்சிட்டிலேருந்து டாக்டர் பட்டம்னு ஒன்று கொடுத்தாங்க யூனிவர்சிட்டியில்.
சமூக பணிக்காண்டி?
அது வந்து மறைந்த முன்னாள் மராட்டிய கவர்னர் நிதி அமைச்சர் சி. சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் எக்மோரில் அட்லாண்டிக் ஹோட்டலில் நடந்தபோது எனக்கு கொடுத்தாங்க. அது ஒரு கௌரவ விருது கொடுத்தாங்க. அது நான் வாழ்க்கையில் பெற்ற முதல் விருது. அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து சங்கத்தினுடைய அரும்பணியில் வந்து 1993 சென்னையிலேருந்து தலைநகர் டெல்லி வரலும் ஒரு ஸ்கூட்டரில் பயணம் பண்ணோம். அதாவது விழிப்புணர்ச்சியை மாற்றுத்திறனாளி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி நடத்தினோம். அது தாதா பார்மாசூட்டிக்கல் ஓனர் வந்து அதை முன்னின்று நடத்தியிருந்தாங்க. லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு 40 பேர் நாங்கள் போயிருந்தோம். அதில் வந்து அப்போ Maruthamuthu, Salem V Maruthamuthu, G Muthu, Varadakutty sir, நான், சாமுவேல் ஜெய்சிங், இன்னும் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இது இல்லாமல் நான் எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இதோட 10 நாளில் சென்னை டு ஆன் ரோடில், ரோடு வழியாக, சாலை வழியாகவே ஸ்கூட்டரில், 3 சக்கர ஸ்கூட்டரில் டெல்லிக்கு போனோம். போகும்போது பல மாநிலங்களை கடந்து போகும்போது அந்தந்த மொழியில் விளம்பர பலகைகள்லாம் வச்சு அங்கே மீட்டிங் வச்சு அவங்களுக்கு வந்து இந்த பிட் நோட்டீஸ்லாம் கையில் கொடுத்தோம். இப்போ ஆந்திராவுக்கு போகிறோம், ஆந்திராவில் தெலுங்குல கொடுத்தோம். மகாராஷ்டிரா போகிறோம்னா அங்கே மகாராஷ்டிராவில் கொடுத்தோம். டெல்லியில் ஹிந்தியில் கொடுத்தோம். எல்லாம் முடிஞ்சு கடைசியில் வந்து ராஜீவ்காந்தி அறக்கட்டளையில் சோனியா காந்தி வந்து ஒரு விருது கொடுத்துருக்காங்க. இதில் கலந்துக்கிட்டவங்களுக்குலாம் சோனியா ராஜீவ்காந்தி அறக்கட்டளைன்னு ஒன்று கொடுத்தாங்க. அது ஒன்று வாங்கினேன். அதே மாதிரி சென்னையிலேருந்து குமரி முதல் கோட்டை வரைன்னு ஒன்று பண்ணோம். அப்போ வந்து மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. அப்போ நாங்கள் குமரி முறையிலேருந்து ஒவ்வொரு மாவட்டமாக வேலூர், ஆற்காடு, திருத்தணி அந்த மாதிரி வந்து சென்னையில் வந்து ஒரு எங்களால் வந்து நேராக சிஎம் முதலமைச்சர் சந்திக்க முடியல. ஒரு 5 பேர் மட்டும் எங்களோட கோரிக்கைகளை, மாவட்டங்களில் வாங்கிய கோரிக்கைகளை அனைத்தும் அடங்கியது வந்து முதல்வர் அலுவலகத்தில் கொடுத்துட்டு வந்தோம். இது ஒரு சாதனையாக இருந்தது. இது இல்லாமல் வந்து எனக்கு வந்து பல அமைப்புகள் மூலமாக வந்து எனக்கு விருதுகள் கொடுத்துருக்காங்க. மோகன் ஜட்ஜு கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் நீதியரசர் பாஸ்கரன், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஜட்ஜஸ் தான் எல்லா அமைப்புகளிலும் இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது கூட. ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா 25வது ஆண்டு எங்களுடைய வெள்ளி விழா உதவிக்கரம் சங்கத்துக்கு நடத்தும் போது அன்றைய முன்னாள் ஆளுநர் திரு ரோசையா அவர்கள் கரங்களால் எனக்கு சமூக சேவையாளர் என்ற விருது வழங்கப்பட்டது உதவிக்கரம் சார்பில். அது இல்லாமல் வந்து நிறைய இதில் வாங்கியிருக்கேன். என்னோட பணியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மாநகராட்சியில் உதவி வரியாக இருக்கும்போது அப்போ வந்து முன்ன மாநகர தந்தையாக வந்து இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் இருந்தார். அப்போ வந்து 2007, 2008, 2009 3 ஆண்டுகளும் வந்து சொத்து வரியில் ஒரு சாதனை பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு சுதந்திரத்தின 2009 சுதந்திர நாள் அன்னைக்கு ஆகஸ்ட் 15 அன்று எனக்கு சிறந்த நிர்வாக அதிகாரி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து எனக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்தாங்க. இது இல்லாமல் டிசம்பர் 7 கொடி தினம் அனுசரிப்பாங்க. அந்த கொடி தினம் அனுசரிக்கிறதுல வந்து எல்லா அதிகாரிகளும் மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி கொடி நாள் நிதியாக வந்து இராணுவ வீரர்களுடைய பாதுகாப்பு மற்ற இதுக்காக கொடுக்குற வழக்கம். அந்த நிதியை இதில் வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு 51,000 ரூபாய் என்னோட பேர்லேயே கொடுத்தேன்னு சொல்லிட்டு எனக்கு தனியாக வந்து தலைமைச் செயலாளர் கையொப்பமிட்ட ஒரு மெடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய சான்றிதழ் வாங்கியிருக்கேன், நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்கேன், நிறைய விருதுகள் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து இன்னும் ஒரு மாநில அரசு அங்கீகாரமோ இல்லை மத்திய அரசு அங்கீகாரமோ கிடைக்காததான் ஒரு சின்ன குறையா இருக்குது. அது வந்து கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் முத்தாய்ப்பாக இருக்கும் என்னோட சர்வீஸ்க்கு தான். எனக்கு என்னென்னா நான் எதையுமே விளம்பரப்படுத்திக்கிறது இல்லை. ஏதோ செய்கிறோம், நமக்கு மனசு திருப்தி செய்யணுமே தவிர எதையும் எதிர்பார்த்து செய்யலைன்றது போகிறோம். யாராவது இதுக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இருக்கும் எல்லாத்துக்கும். இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறத நான் கிடைச்சது சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரு மணிமகுடமாக ஏதாவது ஒன்று கிடைக்கணுன்றது என்னோட நீண்ட நாள் ஆசை.
மாற்றுத்திறனாளிக்கு, அனைத்து வகை மாற்றுத்திறனாளி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைத்து வகை மாற்றுத்திறனாளிக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னா, முதல்ல வந்து மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மை எடுங்க. நம்மளால என்ன முடியுன்றதை ஒதுக்கிட்டு, என்னால் நான் எங்களை மாதிரி நாங்கள்லாம் இப்போ எதுக்கு உதாரணமாக இருக்கணும்னா, நாங்களாம் வாழ்க்கையில் முன்னேறி வந்தோம். எந்த வசதியும் இல்லாத நேரத்தில் முன்னேறி வந்தோம். நாங்கள் உங்களுக்கு ஒரு இது நீங்கள் மற்றவங்கள வந்து பணக்காரனாக இருக்கணும்னா எடுக்க வேணாம், நம்மளே எடுங்க. என்ன எடுங்க, வரதகுட்டி எடுங்க, வைரமணி எடுங்க. இவங்கெல்லாம் வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க, அவங்க அந்த நிலையிலேருந்து இப்படி இந்த நிலைக்கு வந்திருக்காங்கன்னா, உங்களுக்கு எல்லாம் இருக்கும்போது எல்லாத்தையும் பயன்படுத்தி வர வேண்டியது உங்களோட கடமை. இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, எல்லாம் வளர்ந்துருக்கு, கல்வி வசதி வந்திருக்கு, உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்திருக்கு.
உதவி பண்றதுக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க. இவ்வளவு வசதி இருந்தோம் நாம தான் முன் வரணுமே தவிர என்னை வந்து யாரும் கூப்பிடல கூப்பிடலன்னு சொல்லக்கூடாது. முதல்ல வந்து தன்முயற்சி வேணும், தன்னம்பிக்கை வேணும், விடாமுயற்சி வேணும். அது ரெண்டாவது வந்து எதையும் வந்து என்னால் செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்திலும் இறங்குங்க. இதில் முடியுமான்னு யோசனையே பண்ணக்கூடாது. மற்றவன் பண்ணானா நானும் பண்ணுறேன். இப்போ ஒரு ஓட்டப்பந்தயமா அவன் 10 மீட்டர் ஓடுறான்னா நீ ஒரு 2 மீட்டரா ஓடு. ஆனால் ஓடணும், ஓடணுன்ற எண்ணம் இருக்கணும் மனசுல, வாழணுன்ற எண்ணம் இருக்கணும், படிக்கணுன்ற எண்ணம் இருக்கணும். எண்ணம் வந்து தூய்மையானால் காரியம் நல்லதாகும். அதனால வந்து மாற்றுத்திறனாளி சொல்லுது, மாற்றுத்திறனாளியா நீ இருக்கிறதே ஒரு வரம் என்று தான் உங்களுக்கு சொல்லுவேன். அது கடவுள் கொடுத்த மறைமுக கிஃப்ட். அதை வந்து எப்படி பயன்படுத்துன்னு சொல்லி, அதாவது 40 விளக்கு மாதிரி நீ தேய்ச்சா பூதம் வரும், தேய்ச்சா மோதிரம் வரணும், அதை மாதிரி நீ தேய்க்கணும். உன் கையில் இருக்குது விளக்கு, ஆனால் நீ பயன்படுத்துறது தான் இருக்குது. அதனால வந்து நல்லதே பயன்படுத்து, நல்லதே செய்ய முயற்சி விட்டுறாதீங்க. சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எங்களை மாதிரி வழிகாட்டிங்களை எங்களை நினச்சி நீங்கள் முன்னேறி இவரோட நான் ஒரு படி தாண்டணுன்றது எண்ணம் கொண்டுங்க. அப்போ தான் வளர முடியும்.
உங்களுக்கு மத்திய மாநில அரசு விருதுகள் பெறுவதற்கு சக்கரம் இணையதள தொலைக்காட்சி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு என்னுடைய நன்றிகள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.